பகுதி இரண்டு. பேரானந்தம் மற்றும் அது ஏன் நடந்தது. ஆசீர்வதிக்கப்பட்ட உறுதி. ஃபெய்னி கிராஸ்பி மூலம் பதினெட்டு எழுபத்து மூன்றில் வெளியிடப்பட்டது. ஆசீர்வதிக்கப்பட்ட உறுதி. இயேசு என்னுடையவர். தெய்வீக மகிமையின் முன்னறிவிப்பு. இரட்சிப்பின் வாரிசு, கடவுளின் கொள்முதல். அவருடைய ஆவியினால் பிறந்தார், அவருடைய இரத்தத்தில் கழுவப்பட்டார். தவிர்க்கவும். இது என் கதை, இது என் பாடல். நாள் முழுவதும் என் இரட்சகரை துதிக்கிறேன். இது என் கதை, இது என் பாடல். நாள் முழுவதும் என் இரட்சகரை துதிக்கிறேன். சரியான சமர்ப்பணம், சரியான மகிழ்ச்சி. பேரானந்தத்தின் காட்சிகள் இப்போது என் பார்வையில் வெடித்தன. தேவதூதர்கள் மேலே இருந்து கொண்டு வருகிறார்கள். கருணையின் எதிரொலிகள், அன்பின் கிசுகிசுக்கள். தவிர்க்கவும். சரியான சமர்ப்பணம் அனைத்தும் ஓய்வில் உள்ளன. என் இரட்சகரில் நான் மகிழ்ச்சியாகவும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாகவும் இருக்கிறேன். பார்த்து காத்திருக்கிறேன். மேலே பார்க்கிறேன். அவருடைய நற்குணத்தால் நிரம்பியது, அவருடைய அன்பில் தொலைந்தது. தவிர்க்கவும். அத்தியாயம் ஆறு. பேரானந்தம். பேரானந்தம் என்பது இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முந்தைய கடைசி நாட்களில் நடக்கும் என்று பைபிள் சொல்கிறது. பேரானந்தம் என்ற வார்த்தையின் அர்த்தம் பிடிபடுதல், பிடுங்கப்படுதல், கைப்பற்றப்படுதல் அல்லது இருக்கும் இடத்திற்கு எடுத்துச் செல்லுதல். காணாமல் போன மில்லியன் கணக்கான மக்களுக்கு அதுதான் நடந்தது. இயேசு அவர்களை பரலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். ஸ்டார் ட்ரெக் டெலிபோர்டேஷன் டெக்னாலஜி போல இதை நினைக்க விரும்புகிறேன். காணாமல் போன அனைவரையும் இயேசு ஒளிரச் செய்தார். காணாமல் போன மில்லியன் கணக்கான மக்களுக்கு பொதுவான எதுவுமில்லை என்று தோன்றலாம். அவர்கள் கிரகம் முழுவதிலுமிருந்து வெவ்வேறு இனங்கள், பாலினம், வயது, வருமானம் மற்றும் கலாச்சாரங்களைச் சேர்ந்தவர்களாக இருப்பார்கள். இருப்பினும் அவர்கள் பொதுவான ஒரு மிக முக்கியமான நம்பிக்கையை கொண்டிருந்தனர். காணாமல் போன ஒவ்வொருவரும் இயேசு கிறிஸ்துவில் நம்பிக்கை வைத்துள்ளனர். இந்த புத்தகம் முழுவதும் நான் இந்த மக்களை விசுவாசிகள் என்று குறிப்பிடுவேன். இந்த இயேசு யார்? ஒருவர் ஏன் அவர் மீது நம்பிக்கை வைப்பார்? அப்படிச் செய்வதன் அர்த்தம் என்ன என்று உங்களில் சிலர் யோசிக்கலாம். அவை சிறந்த கேள்விகள் மற்றும் நீங்கள் சரியாக என்ன கேட்க வேண்டும். இந்த புத்தகத்தின் பாகம் மூன்றில் ஒவ்வொரு கேள்விக்கும் விரிவாக பதிலளிக்கிறேன்.
இந்த அத்தியாயத்தில் இயேசு ஏன் அவர்களை அழைத்துச் சென்றார், நீங்கள் ஏன் பின்தங்கியிருக்கிறீர்கள், இப்போது இது உங்களுக்கு என்ன அர்த்தம் என்பதை நான் விளக்குகிறேன். பைபிள் கடவுளின் வார்த்தை மற்றும் கடவுள் அதை எழுதியதால் உண்மையை கொண்டுள்ளது. கடவுள் உண்மை. கடவுள் உண்மையான எழுத்தைச் செய்ய மனிதர்களை பயன்படுத்தினார். ஆனால் கடவுள் அவர்களுக்குச் சொல்ல சரியான வார்த்தைகளைக் கொடுத்தார். பைபிளைப் பற்றியும் அதை நீங்கள் ஏன் நம்பலாம் என்பதைப் பற்றியும் தெரிந்து கொள்ள இந்த புத்தகத்தில் பாகம் ஐந்து மற்றும் பகுதி ஆறை பார்க்கவும். இது கடவுளின் அற்புதமான காதல் கடிதம். ஒவ்வொரு வேதாகமமும் தேவனால் சுவாசிக்கப்பட்டது. கற்பிப்பதற்கும் கடிந்து கொள்வதற்கும் திருத்துவதற்கும் நீதியை கற்பிப்பதற்கும் பயனுள்ளது. இரண்டாம் தீமோத்தேயு மூன்று பதினாறு முதல் பதினேழு. காணாமல் போனவர்களை கடவுள் ஏன் அழைத்துச் சென்றார் என்பதை அறிய வேண்டுமானால் பைபிளில் பதில்களைத் தேட வேண்டும். பேரானந்தத்தைப் பற்றி பைபிள் என்ன சொல்கிறது என்பதை புரிந்து கொள்வதன் மூலம் ஆரம்பிக்கலாம். ஆனால் சகோதரர்களே, உறங்கிவிட்டவர்களைப் பற்றி நீங்கள் அறியாதவர்களாக இருப்பதை நாங்கள் விரும்பவில்லை. இதனால் நீங்கள் நம்பிக்கையற்றவர்களைப் போல துக்கப்பட வேண்டாம். ஏனென்றால் இயேசு மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று நாம் விசுவாசித்தால், அப்படியே இயேசுவுக்குள் நித்திரையடைந்தவர்களையும் தேவன் அவரோடு கொண்டு வருவார். இதற்காக கர்த்தருடைய வார்த்தையின் மூலம் நாங்கள் உங்களுக்குச் சொல்கிறோம். கர்த்தர் வரும் வரை உயிருடன் இருக்கும் நாங்கள் தூங்கிவிட்டவர்களை எந்த வகையிலும் முந்தமாட்டோம். கர்த்தர் தாமே ஆரவாரத்துடனும் பிரதான தூதனுடைய சத்தத்துடனும் தேவனுடைய எக்காளத்துடனும் வானத்திலிருந்து இறங்கி வருவார். கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலில் உயிர்த்தெழுவார்கள். பிறகு உயிரோடிருக்கும் நாமும் எஞ்சியிருப்பவர்களும் கர்த்தரை ஆகாயத்தில் சந்திக்க மேகங்களில் அவர்களோடு சேர்த்துக் கொள்ளப்படுவோம். எனவே நாம் என்றென்றும் இறைவனுடன் இருப்போம். ஆகையால் இந்த வார்த்தைகளால் ஒருவரையொருவர் ஆறுதல் படுத்துங்கள். முதல் தெசலோனிக்கேயர் நான்கு பதிமூன்று முதல் பதினெட்டு. பிடிக்கப்பட்ட சொற்றொடரை கவனியுங்கள். லத்தீன் மொழியில் இது ரேப்பியோ என மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. ராப்சர் என்ற ஆங்கில வார்த்தை எங்கிருந்து வருகிறது? மறைந்து போன மக்களுக்கு என்ன நடந்தது என்று இந்த வேதம் சொல்கிறது. இயேசு வானத்திலிருந்து இறங்கி வந்து அவர்களை மேகங்களில் கூட்டிச் சென்றார். இயேசு ஏன் அவர்களை அழைத்துச் சென்றார் என்று அது நமக்குச் சொல்கிறது. ஏனென்றால் இயேசு இறந்து உயிர்த்தெழுந்தார் என்று அவர்கள் நம்பினார்கள்.
காணாமல் போனவர்கள் உயிருடன் இருப்பதாகவும் இறைவன் வரும் வரை எஞ்சியவர்களாகவும் விவரிக்கப்படுகிறார்கள். அவர்கள் மட்டும் இயேசு எடுத்தவர்கள் அல்ல, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்களும் கூடி வந்தார்கள் என்றும் அறிகிறோம். இவர்கள் இயேசுவில் நம்பிக்கை வைத்து ஏற்கனவே இறந்து போனவர்கள். மரணம் என்பது வேதத்தில் தூங்கிவிட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் இயேசுவின் உயிர்த்தெழுதலுக்கும் பேரானந்தத்திற்கும் இடையில் மரித்தார்கள். கூடிவந்த மக்கள் இப்போது என்ன செய்கிறார்கள் என்பதையும் இந்த வேதம் நமக்குத் தருகிறது. அவர்கள் என்றென்றும் கர்த்தருடன் இருப்பார்கள் என்று அது கூறுகிறது. அதாவது அவர்கள் இப்போது கர்த்தராகிய இயேசுவோடு நித்தியமாக இருக்கிறார்கள். காணாமல் போன ஒருவரின் இழப்பால் நீங்கள் வருத்தப்படுகிறீர்கள் என்றால் அவர்களுக்கு என்ன நடந்தது என்பதை அறிந்து ஆறுதல் அடையுங்கள். அந்த வேதம் கிறிஸ்துவுக்குப் பின் ஐம்பத்தொன்றில் அப்போஸ்தலன் பவுலால் எழுதப்பட்டது. இது நடக்கப் போகிறது என்று அவருக்கு எப்படித் தெரியும்? அதை இவ்வளவு விரிவாக விவரித்தார். உங்களில் சிலர் நினைப்பது போல் அவர் ஒரு மனநோயாளி அல்ல. உளவியலாளர்கள் தங்கள் தகவல்களை சாத்தான் மற்றும் பேய்களிடமிருந்து பெறுகிறார்கள், கடவுள் அல்ல. அதனால்தான் பைபிளில் அந்த வகையான செயலை கடவுள் தடை செய்கிறார். பவுல் கடவுளின் தீர்க்கதரிசிகளில் ஒருவர். இயேசு உயிர்த்தெழுந்த பிறகு அவர் இயேசுவை சந்தித்தார். பின்னர் அவர் நம்பினார். தேவன் பவுலிடம் பேசி வரவிருக்கும் நிகழ்வுகளைக் காட்டினார். நாம் தயாராக இருக்க வேண்டும் என்பதற்காக கடவுள் இதை நம் நன்மைக்காக செய்தார். இந்த வேதமும் சில ஆண்டுகளுக்குப் பிறகு கிறிஸ்துவுக்குப் பின் ஐம்பத்தைந்தில் அப்போஸ்தலன் பவுலால் எழுதப்பட்டது. இந்த பத்தியும் பேரானந்தத்தைப் பற்றியது என்று சில குறிப்புகள் உள்ளன. நாம் அனைவரும் தூங்க மாட்டோம் என்பது முதல் துப்பு. இப்போது நான் இதைச் சொல்கிறேன், சகோதரர்களே, மாம்சமும் இரத்தமும் கடவுளுடைய ராஜ்யத்தைச் சுதந்தரிக்க முடியாது. அழியக்கூடியது அழியாததையும் பெறுவதில்லை. இதோ, நான் உங்களுக்கு ஒரு மர்மம் சொல்கிறேன். நாம் அனைவரும் தூங்க மாட்டோம். ஆனால் நாம் அனைவரும் ஒரு கணத்தில், கண் இமைக்கும் நேரத்தில், கடைசி எக்காளத்தில் மாற்றப்படுவோம். ஏனென்றால் எக்காளம் ஒலிக்கும், இறந்தவர்கள் அழியாதவர்களாக எழுப்பப்படுவார்கள், நாம் மாற்றப்படுவோம். இந்த அழியக்கூடிய உடல் அழியாததாக ஆக வேண்டும். மேலும் இந்த சாவு அழியாத தன்மையை அணிய வேண்டும். ஆனால் இந்த அழியக்கூடிய உடல் அழியாததாகி இந்த மரணம் அழியாத தன்மையை அணிந்திருக்கும் போது எழுதப்பட்டவை நடக்கும். மரணம் வெற்றியில் விழுங்கப்படுகிறது. முதல் கொரிந்தியர் பதினைந்து ஐம்பது முதல் ஐம்பத்து நான்கு.
சதை மற்றும் இரத்தம் என்பது நமது தற்போதைய உடலை குறிக்கிறது. அவை தற்காலிகமானவை, நித்தியமானவை அல்ல. அதனால்தான் அவர்களால் பரலோகமாகிய தேவனுடைய ராஜ்யத்தில் வாழ முடியாது. எல்லோரும் தூங்க மாட்டார்கள், அதாவது சிலர் இறக்க மாட்டார்கள் என்று பவுல் கூறுகிறார். மாறாக இறக்காதவர்கள் ஒரு கணத்தில் மாற்றப்பட்டனர். இது எக்காள சத்தத்தில் நடந்தது. அந்த எக்காளம் நாம் பார்த்த முந்தைய வேதத்திலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த எக்காளம் பேரானந்தத்தை உணர்த்தியது. இயேசு கூடிவந்த மக்களுக்கு என்ன நடந்தது என்பதைப் பற்றிய சில கூடுதல் விவரங்களைக் கற்றுக்கொள்கிறோம். என்றென்றும் சொர்க்கத்தில் வாழ்வதற்கு ஏற்ற புதிய அழியா உடல்களைப் பெற்றனர். அந்த நேரத்தில் இறக்கக்கூடிய அவர்களின் அழியக்கூடிய உடல் அழியாத மற்றும் அழியாத உடலாக மாற்றப்பட்டது. கிறிஸ்துவுக்குப் பின் ஐம்பத்தொன்றில் அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதிய மற்றொரு வேதம் பேரானந்தத்தை குறிப்பிடுகிறது. இப்போது சகோதரர்களே, நம்முடைய கர்த்தராகிய இயேசுவா மேசியாவின் வருகையைப் பற்றியும் அவருடன் நாம் ஒன்று கூடுவதைக் குறித்தும் ஆவியானாலும் வார்த்தையாலும் கடிதத்தினாலோ உங்கள் மனதில் சீக்கிரமாக அசைய வேண்டாம், இன்னும் கலங்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறோம். எங்களிடமிருந்து மேசியாவின் நாள் வந்துவிட்டதென்று யாரும் உங்களை எந்த வகையிலும் ஏமாற்ற வேண்டாம். ஏனென்றால் புறப்பாடு முதலில் வந்து பாவத்தின் மனிதன் அழிவின் மகனாக வெளிப்பட்டாலொழிய அது இருக்காது. இரண்டாவது தெசலோனிக்கேயர் இரண்டு ஒன்று முதல் மூன்று ஹீப்ரு பெயர்கள் பதிப்பு. கர்த்தராகிய இயேசுவா மேசியா வருகிறார் என்றும் விசுவாசிகள் அவரிடத்தில் ஒன்று சேர்வார்கள் என்றும் அது கூறுகிறது. மேசியா என்றால் கிறிஸ்து அல்லது கடவுளால் அபிஷேகம் செய்யப்பட்டவர். அதுதான் இயேசு. இது இயேசு பூமிக்குத் திரும்பும்போது அவரது இரண்டாவது வருகையைப் பற்றியது. புறப்பாடு முதலில் நடக்கும் வரை அவரது இரண்டாவது வருகை நடக்காது என்பதை அறிகிறோம். அது பேரானந்தத்தைப் பற்றிய குறிப்பு. பேரானந்தம் நடந்தவுடன் பாவத்தின் மனிதன் வெளிப்படுகிறான். அவர் ஆண்டிகிறிஸ்து. நீங்கள் பார்க்கிறீர்கள், வரவிருக்கும் நிகழ்வுகளில் ஆண்டிகிறிஸ்ட் பெரும் பங்கு வகிக்கிறார். விசுவாசிகள் இன்னும் கிரகத்தில் இருந்தால் அவர்கள் ஆண்டிகிறிஸ்ட் தனது பங்கை விளையாடுவதைத் தடுப்பார்கள். ஆண்டிகிறிஸ்டைப் பற்றி நீங்கள் பின்னர் மேலும் அறியப் போகிறீர்கள். பேரானந்தத்தைப் பற்றிய இந்த வேதம் கிறிஸ்துவுக்கு பின்தொன்னூற்றில் அப்போஸ்தலன் யோவானால் எழுதப்பட்டது.
யோவான் இயேசுவின் சீடர்களில் ஒருவராக இருந்தார். அவருடைய ஊழியத்தின் போது இயேசுவை பின்பற்றினார். இயேசு சிலுவையில் அறையப்படுவதற்கு முன்பு தம் சீடர்களிடம் கூறியதை யோவான் இங்கே மேற்கோள் காட்டுகிறார். அவருடைய சீடர்கள் அவர் மீது நம்பிக்கை வைத்த விசுவாசிகள். உங்கள் இதயம் கலங்க வேண்டாம். கடவுளை நம்புங்கள், என்னையும் நம்புங்கள். என் தந்தையின் வீட்டில் பல வீடுகள் உள்ளன. அப்படியில்லாவிட்டால் நான் உங்களிடம் சொல்லியிருப்பேன். நான் உங்களுக்காக ஒரு இடத்தை தயார் செய்யப் போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தினால் நான் மீண்டும் வந்து உங்களை நானே ஏற்றுக்கொள்வேன். நான் இருக்கும் இடத்தில் நீங்களும் இருக்கலாம். ஜான் பதினான்கு ஒன்று முதல் மூன்று. கடவுளையும் என்னையும் நம்புங்கள் என்று இயேசு அவர்களிடம் கூறுகிறார். அப்போது அவர் தந்தை வீட்டில் பல வீடுகள் இருப்பதாக கூறுகிறார். அது கடவுளின் வீடு. அங்கே அவர்களுக்காக ஒரு இடத்தை தயார் செய்வதற்காக புறப்பட்டான். கடவுளின் வீடு பரலோகத்தில் உள்ளது என்பதை நாம் அறிவோம். எனவே இயேசு பரலோகத்திற்கு புறப்பட்டுக் கொண்டிருந்தார். பின்னர் அவர் அவர்களைப் பெற்றுக்கொள்ள வருவார். இதைத்தான் இயேசு அவர்கள் எதிர்பார்க்க வேண்டும் என்று விரும்பிய அடுத்த விஷயம், அவர்களைப் பெறுவதற்காக அவருடைய எதிர்காலம் திரும்பும். உன்னை நானே பெறு என்ற சொற்றொடரின் அர்த்தம் ஒருவரின் சுயத்தை எடுத்துக்கொள்வதாகும். அதுதான் பேரானந்தத்தில் நடந்தது. இயேசு விசுவாசிகளை தன்னிடம் அழைத்துச் சென்றார். விசுவாசிகள் அவர் இருக்கும் இடத்தில் இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் இதைச் செய்தார். இயேசு தற்போது பரலோகத்தில் இருக்கிறார். பேரானந்தத்தில் இயேசு விசுவாசிகளை மேகங்களில் சந்தித்து பரலோகத்திற்கு அழைத்துச் சென்றார். இயேசுவில் நம்பிக்கை வைக்கும் எவருக்கும் இந்த வேதம் பொருந்தும். மறைந்த மக்கள் இப்போது கடவுளின் இல்லமான சொர்க்கத்தில் உள்ளனர். நீங்கள் இயேசுவில் விசுவாசம் வைத்தால் இந்த வாக்குத்தத்தமும் கிடைக்கும். இயேசு உங்களுக்காகவும் ஒரு இடத்தை தயார் செய்துள்ளார். இயேசு மீண்டும் பூமியில் தோன்றியபோது அவருடைய இரண்டாம் வருகையைப் பற்றியது என்று சிலர் அந்த வேதாகமத்தை விளக்குகிறார்கள். ஆனால் அது எந்த அர்த்தமும் இல்லை. இயேசுவின் இரண்டாம் வருகையில் விசுவாசிகள் ஏற்கனவே அவருடன் பரலோகத்தில் இருக்கிறார்கள். உண்மையில் அவருடன் பூமிக்கு வருகிறார்கள். இயேசு தம்முடைய இரண்டாம் வருகையில் யாரையும் தன்னிடம் பெறவோ அல்லது அழைத்துச் செல்லவோ மாட்டார். இல்லை, அந்த வேதம் பேரானந்தத்தைப் பற்றி பேசுகிறது.
நான் இதுவரை பகிர்ந்து கொண்ட பேரானந்தம் தொடர்பான வேதாகமங்கள் பைபிளின் புதிய ஏற்பாட்டு புத்தகங்களிலிருந்து வந்தவை. எனவே பேரானந்தம் என்பது ஒப்பீட்டளவில் புதிய கருத்து என்றும் இயேசுவின் மரணம் மற்றும் உயிர்த்தெழுதலுக்குப் பிறகு கற்பிக்கப்படும் ஒன்று என்றும் நீங்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். அது வழக்கு அல்ல. பேரானந்தம் பழைய ஏற்பாட்டிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. நிகழ்வை விவரிக்கும் இரண்டு வேதவசனங்களைப் பார்ப்போம். கிறிஸ்துவுக்கு முன்பு ஏழாம் நூற்றாண்டில் செபனியா தீர்க்கதரிசி எழுதியது இங்கே. யெகோவா என்று அழைக்கப்படும் கடவுளைத் தேடும்படி மக்களைத் தூண்டுகிறார். கடவுளின் கோபத்தின் நாளில் அவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் அல்லது மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக இது. இயேசுவின் சீடர்களின் பேரானந்தம் அதைத்தான் செய்தது. அது கடவுளின் கோபத்திலிருந்து அவர்களை பாதுகாக்கிறது. தேசத்தின் எளியவர்களே, அவருடைய கட்டளைகளைக் கைக்கொண்டவர்களே, கர்த்தரைத் தேடுங்கள், நீதியைத் தேடுங்கள், பணிவு தேடுங்கள். ஒருவேளை நீங்கள் யெகோவாவின் கோபத்தின் நாளில் மறைந்திருப்பீர்கள். செப்பனியா இரண்டு மூன்று. இது கிறிஸ்துவுக்கு முன்பு பத்தாம் நூற்றாண்டில் டேவிட் மன்னரால் எழுதப்பட்டது. இந்த வேதத்தில் அவர் கடவுளின் வீட்டில் வாழ ஆசைப்படுகிறார் என்று கூறுகிறார். பிரச்சனையின் போது அவர் ரகசியமாக மறைந்திருப்பதை அவர் அறிவார். பேரானந்தத்திற்கு அதுவும் ஒரு காரணம். கடவுள் விசுவாசிகளை அழைத்துச் சென்று பரலோகத்தில் பாதுகாப்பாக மறைத்து வைத்தார். அவர்கள் கடவுளின் கோபத்திலிருந்தும் சாத்தானின் அழிவிலிருந்தும் பாதுகாக்கப்படுகிறார்கள். இந்த கடினமான மற்றும் ஆபத்தான நேரத்தில் பொய் சொல்கிறார்கள். கர்த்தருடைய அழகை பார்க்கவும் அவருடைய ஆலயத்தில் விசாரிப்பதற்காகவும் என் வாழ்நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் வாசம் பண்ணவும் நான் தேடுவேன் என்று கர்த்தரிடம் கேட்டேன். ஏனென்றால் ஆபத்து நாளில் அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைவாக வைத்திருப்பார். அவருடைய கூடாரத்தின் மறைவான இடத்தில் அவர் என்னை மறைத்து வைப்பார். அவர் என்னை ஒரு பாறையில் தூக்குவார். சங்கீதம் இருபத்தேழு நான்கு முதல் ஐந்து. பழைய ஏற்பாட்டில் பேரானந்தத்தின் சிறந்த சித்தரிப்பு என்று நான் நினைக்கிறேன். இந்த வேதம் கிறிஸ்துவுக்கு முன்பு எட்டாம் நூற்றாண்டில் ஏசாயா தீர்க்கதரிசியால் எழுதப்பட்டது. புதிய ஏற்பாட்டில் நாம் கற்றுக்கொண்ட இதே போன்ற விவரங்களை இந்த வேதத்திலிருந்து கற்றுக்கொள்கிறோம். பிரசவ நேரம் நெருங்கி வரும் குழந்தையுடன் கூடிய ஒரு பெண் வலியால் துடித்து கதறி அழுவது போல கர்த்தாவே, நாங்கள் உமக்கு முன்பாக இருந்தோம். நாங்கள் குழந்தையுடன் இருந்தோம். நாங்கள் வலியில் இருந்தோம். நாம் பெற்றெடுத்தோம், அது காற்றுக்கு மட்டுமே. நாம் பூமியில் எந்த விடுதலையையும் செய்யவில்லை. உலகவாசிகளும் வீழ்ந்ததில்லை. உங்கள் இறந்தவர்கள் வாழ்வார்கள். என் இறந்த உடல்கள் எழுந்திருக்கும். மண்ணில் வசிப்பவர்களே, விழித்துப் பாடுங்கள். உங்கள் பனி மூலிகைகளின் பனி போன்றது. மேலும் பூமி இறந்த ஆவிகளை வெளியேற்றும். வாருங்கள் என் மக்களே, உங்கள் அறைகளுக்குள் நுழைந்து உங்கள் கதவுகளை உங்களுக்குப் பின்னால் அடைத்துக் கொள்ளுங்கள். கோபம் நீங்கும் வரை சிறிது நேரம் உங்களை மறைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இதோ, பூமியின் குடிகளை அவர்களுடைய அக்கிரமத்து நிமித்தம் தண்டிக்க கர்த்தர் தம்முடைய ஸ்தானத்திலிருந்து வருகிறார். ஏசாயா இருபத்தி ஆறு பதினேழு முதல் இருபத்தி ஒன்று வரை. இறந்தவர்கள் வாழ்வார்கள், இறந்தவர்கள் எழுவார்கள், இறந்த ஆவிகளை பூமி வெளியேற்றும் என்று அவர் கூறுகிறார். இது இயேசுவில் இறந்த விசுவாசிகளைக் குறிக்கிறது என்று நாம் அறிவோம். ஏனென்றால் அவர்கள் மகிழ்ச்சியாகவும் பாடுகிறார்கள். நரகத்தில் மகிழ்ச்சியோ பாடலோ இல்லை. பேரானந்தத்தின் போது நடந்த முதல் நிகழ்வு அது. இயேசுவில் இறந்த விசுவாசிகளின் உடல்கள் உயிர்த்தெழுப்பப்பட்டன. ஏசாயாவின் தீர்க்க தரிசனத்தின் அடுத்த சொற்றொடர் உயிருடன் இருந்த மற்றும் பேரானந்தம் பெற்ற விசுவாசிகளை குறிக்கிறது. என் மக்களே, வாருங்கள், உங்கள் அறைகளுக்குள் நுழைந்து உங்கள் கதவுகளை மூடிக்கொள்ளுங்கள் என்று அது கூறுகிறது. இயேசு பேரானந்தத்தை விவரித்ததைப் போலவே இதுவும் இருக்கிறது, இல்லையா? இயேசு தம்மை பின்பற்றுபவர்களுக்காக ஒரு அறையை ஆயத்தம் செய்வதாகவும் அவர்களை மீண்டும் அழைத்து வரப் போவதாகவும் கூறினார். மூடிய கதவு ஒரு பாதுகாப்பு செயல். ஜலப்பிரளயத்தின் போது நோவாவையும் அவனது குடும்பத்தையும் பாதுகாக்க கடவுள் பேழையின் கதவை மூடினார். விசுவாசிகள் இயேசுவால் தயார் செய்யப்பட்ட தங்கள் அறைகளுக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். கடைசி சில வாக்கியங்கள் உயிர்த்தெழுப்பப்பட்ட இறந்த விசுவாசிகளையும் பேரானந்தம் பெற்ற விசுவாசிகளையும் சிறிது காலத்திற்கு மறைத்து வைத்திருப்பதைக் கூறுகின்றன. ஏனென்றால் கடவுள் பூமியில் வசிப்பவர்களை அவர்களின் பாவத்திற்காக தண்டிக்கிறார். அக்கிரமம் என்றால் பாவம். இதைத்தான் புதிய ஏற்பாட்டு பேரானந்த வேதாகமத்தில் நாம் கற்றுக்கொண்டோம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பேரானந்தம் மற்றும் அவரது வரவிருக்கும் தீர்ப்பு பற்றி கடவுள் மக்களை எச்சரித்ததை நீங்கள் இப்போது பார்க்கிறீர்கள் என்று நம்புகிறேன். மறைந்த மக்கள் இயேசுவை மேகங்களில் சந்தித்தனர். தற்போது சர்வவல்லமையுள்ள கடவுளின் பாதுகாப்பில் பரலோகத்தில் வாழ்கின்றனர்.